ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்றைக்கி தக்காளி தொக்கும் கொத்தமல்லி தொக்கு ரெண்டுமே பார்க்க போகிறோம். இந்த இது Banumathy Guru கிச்சனில் இன்றைக்கி வந்து சைடிஷ், சூப்பரான சைடிஷ், அருமையாக இருக்கும். அது வந்து அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட சாப்பிட சாப்பிட்லான்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஒரு பாருங்கள், ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு அளவுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் வந்து ஒரு கிலோ தக்காளி தொக்கு பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டிருக்கோம். கொஞ்சம் சிவப்பான உடனே சிவப்பாயிடுச்சு, டக்குன்னு பாருங்கள் சிவந்துடுச்சு. மிளகா போட்டுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல பத்துலேருந்து பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் மிளகா. இது காரம் கம்மியான மிளகா, அதனால் நான் வந்து ஒரு பதினஞ்சு மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சில பேர் காரம், இது காரம் இருந்தால் கூட காரமும் பிடிக்கும் தக்காளி தொக்கு. குழந்தைங்களுக்கும் சேர்த்து கொடுக்கும்போது காரம் கொஞ்சம் கம்மியாக கூட போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே மிளகா போட்டுக்கணும். இப்போ நான் ஆஃப் பண்ணிடுறேன். இது நல்லா மிளகாவும் நல்லா வதங்கிடுச்சு, ஹீட்லேயே வதங்கிடும். இப்போ வந்து இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் இது போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு. இதில் ஒன்றும் சூடாகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, ரொம்பலாம் சூடு இருக்காது. நம்ம ஃபஸ்ட்டு மிக்சி இதில் மிக்சி ஜாரில் இதை போட்டுக்கலாம். இது சூடாக இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம இது மேலே இப்போ தக்காளியை கட் பண்ணி கட் பண்ணி போட போகிறோம். இதில் வெந்தயமும் மிளகாயும் பாருங்கள் வதக்கி இதில் போட்டாச்சு. இப்போ வந்து தக்காளியை ரொம்ப நம்ம பெருசாலாம் இதெல்லாம் கட் பண்ண வேண்டியதில்லை. பாருங்க, இதை ஒரு நாலாக இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இவ்வளோ தக்காளியும் இதில் கட் பண்ணி போட்டு அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் ரொப்ப இந்த மாதிரி நல்லா ஒரு இது இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஏன்னா நைஸாக தான் இதை அரைச்சிக்க போகிறோம். மிளகாயும் வெந்தயமும் கீழே இருக்குது. உப்பு வந்து அப்புறமா போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இன்னும் கொஞ்சம் தக்காளி இருக்குது, இதை அரைச்சிட்டு இதை திரும்பவும் அரைச்சிட போகிறேன். அரைச்சி முடிச்சுட்டு நம்ம வந்து ரெடி பண்ணலாம். இது கடாய் வச்சு கொஞ்சம் கடுகு பெருங்காயம் எல்லாம் போட்டு இதை போட்டு சால்ட்டும் போட்டு ரெடி பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கடாய் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில், நல்லெண்ணெய் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா ரெண்டு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் யூஸ் இதில் போட்டுக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த கட்டி பெருங்காயத்தை இதில் போட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் இதை வறுத்துட்டு எடுத்துக்கலாம். தக்காளி இன்னும் கொஞ்சம் அரைக்க வேண்டியது இருக்குது, நான் இதை சேர்த்து கூட அரைச்சிக்கிறேன். இது கட்டி பெருங்காயம் அரைக்கிறதுனால கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டி பெருங்காயம் வாசனையும் அதிகம். கொஞ்சம் பெருங்காயம் அதிகமாக இருந்தால் இந்த தொக்கு தக்காளி தொக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அரைக்கிறதோட இதையும் சேர்த்து அரைச்சிட்டோம்னாக்கா நைஸ் ஆகிடும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை எடுத்துடலாம் எடுத்துடலாம் இது எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்போ கடுகு போட போகிறோம். கடுகு நல்லா ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டாச்சு. இதில் போட்டாச்சு. இப்போது கொஞ்சம் வெடிக்கட்டும் கடுகு. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக விட்டால் தான் இது வந்து நம்ம நாலு நாள் கூட நல்ல எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர்ற அளவு அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் நம்ம வச்சு கூட இது மெதுவாக வச்சு கூட ஒரு வாரம் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நல்லா கடுகெல்லாம் பொரியட்டும். இப்போ இதோ இதோடைய அந்த பெருங்காயத்தையும் சேர்த்து தக்காளி, மிளகாய், வெந்தயம் எல்லாம் போட்டு அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம கல்லுப்பையும் போட்டுட்டு இதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு கல்லுப்பு போடணும். போட்டுட்டு நம்ம இது வந்து இப்படியே ஓப்பனில் விட்டோம்னாக்கா ஸ்டவ்வெல்லாம் நல்லா ஒரு மாதிரி குச்சி குச்சி ஸ்டவ் மேலே தான் எகிரிடும். அதனால நம்ம இதை வந்து ப்ராப்பராக ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு அப்பப்போ கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம இதை வந்து ஒரு கிளறி கிளறிட்டு உப்பை வந்து நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம அப்பப்போ அப்பப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணோம், கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இல்லைன்னா ஸ்டவ் பூரா எ ரொம்ப குதிச்சு குதிச்சு ஸ்டவ் பூரா ஆகிடும். இப்போ ஒரு ப அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இதை வந்து கிளறி விட்டுட்டு அப்புறமா பார்க்கலாம். தட்டு மூடி இருந்தது எடுத்தாச்சு. அப்பப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறி கொடுத்தேன், எடுத்துட்டேன். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் மேலே வந்திருக்கு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கணும். கொஞ்சம் கிளறி கொடுத்துட்டு இன்னும் கூட ஒரு டூ மினிட்ஸ் இருக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் லைட்டாக வாட்டர் இருக்குது இதில். கெட்டியாயிடுச்சு. இன்னும் இதே இந்த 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 கொதிக்கிறது பார்த்தீங்களா, இது இருக்கவே கூடாது. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் இருக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சுட்டு பார்க்கலாம். தக்காளி தொக்கு இப்போது முடிஞ்சது கரெக்டாக.
நல்லா ஒரு கிலோ தக்காளிக்கு இவ்வளோ தொக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து நம்ம தக்காளி தொக்கை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ட்ராவல் பண்ணும்போது எங்கேயாவது நம்ம வெளியூர் போனோம்னா செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். பாக்ஸில் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து நம்ம வெந்தயம் மிளகாய் மட்டும் போட்டு செய்கிறதுனால பெருங்காயம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுட்டு கடுகும் கொஞ்சம் நிறையா போட்டு எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்யும்போது ட்ராவலுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம தேவையில்லாத வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. இப்போ தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகி கொஞ்சம் எண்ணெய் அப்படியே வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இங்கெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. சூப்பராக இருக்குது பார்த்திங்கன்னா, நல்லா கமகமான வாசனை. சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நிறைய பேருக்கு வந்து இது வந்து இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு டூ மினிட்ஸ் கழித்து எடுத்து வச்சுட்டு கொத்தமல்லி தொக்கு பண்ணுறது இப்போ காமிக்க போகிறேன். இப்போது கொத்தமல்லி தொக்கு செய்கிறது ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இப்போது வதக்கிறதுக்கு ஆயில் கொஞ்சம் விட்டால் போதும். திரும்பவும் ஆயில் விட்டு ரெண்டாவது டைம் ஒரு வேலை இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு ஆயில் விட்டு பெருங்காயம் போட்டுக்கலாம். இதில் பெருங்காயம் போட்டாச்சு. நான் வந்து ஒரு கட்டு கொத்தமல்லி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா க ஒரு மூணு டைம் கழுவிட்டு நாலு டைம் கழுவிட்டு மண் இல்லாத மாதிரி கழுவி அதை சும்மா ஒன்று ரெண்டுமா கொஞ்சம் நெருக்கி வச்சுருக்கேன். அப்போ தான் வதக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போது நாலு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா ரெண்டும் போட்டிருக்கேன். ரெண்டும் போட்டால் நல்ல டேஸ்ட் கிடைக்கும்னு ரெண்டும் போட்டாச்சு. இப்போ ஒரு வதக்கிட்டு இப்போ நம்ம கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசு பெருசாக கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கட்டு பண்ணும்போது தான் நம்மளுக்கு ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் அளவுக்கு இது தொக்கு கிடைக்கும். இப்போ இது வதக்கிட்டுருக்கோம். வதக்கும் போது நல்லா ஒரு ஒரு புளி இந்த அளவுக்கு இதையும் இதில் போட்டுடலாம். இதுவும் சேர்ந்து வதங்கும். உப்பு மட்டும் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் வதங்கும் போது கொஞ்சமாக ஆகிடும்.
கொத்தமல்லி தொக்கு பாருங்கள் எவ்வளோ இருந்தது, எவ்வளோ வதங்கிடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுட்டு இதை வந்து இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறுனதுக்கப்புறமா இது நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கணும். இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தொக்கு பண்ண போகிறோம். கொத்தமல்லி வதக்கியாச்சு. ஆறுனப்புறம் மிக்சியில் வதக்கி வச்சுருக்கேன். இப்போ அதுக்கும் கொஞ்சம் எண்ணெய், நல்லா ஒரு நூறு மில்லி எண்ணெய் விட்டுக்கலாம். இது இதுக்குமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால், இதுக்கும் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விடும்போது சீக்கிரமாக கெடாமல் இருக்கும். நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். அதனால நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிட்டோம். இது வந்து நம்ம இப்போ சாப்பிட்றதுன்னா இப்போ வதக்கி அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அது அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போவே காலி பண்ணுறதுன்னா எண்ணெயில் வதக்கி வச்சிட்டோம்னாக்க நம்மளுக்கு வந்து ஒரு வாரம் கூட கெடாமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் போட்டு வதக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இப்போ நைட்டே வந்து ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சாப்பிட போகிறோம் அப்படின்னா அதை அப்படியே யூஸ் பண்ணிடலாம். கடுகு வெடிச்சிட்ருக்கு. பெருங்காயம் வந்து இதிலே போட்டு அரைச்சாச்சு. அதனால் நம்ம அதெல்லாம் தேவையில்லை. இப்போது இப்போ நம்ம நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இதுவுமே அப்படி தான், கொஞ்சம் அந்த வாட்டர் இதெல்லாம் போய் எண்ணெய் மிதக்க ஆரம்பிக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி, பெருங்காயம், கொஞ்சம் ரெண்டு வரமிளகா, வத்த மிளகா ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு இது பண்ணும்போது பார்த்துக்கோங்க, இது இட்லிக்கு, தோசைக்கு, இதெல்லாம் சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுதான் வந்து சிம்பிள் மெத்தடில் தான் அந்த காலத்தில் எல்லாம் பண்ணுவாங்க. கெடவும் கெடாது, உடம்புக்கும் நம்மளுக்கு கொத்தமல்லியோட டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கணுன்னாக்கா நம்ம வந்து இதில் வந்து வெங்காயமெல்லாம் சேர்க்கக்கூடாது. நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வந்து அப்படியே கிடைக்கும் இந்த மாதிரி செய்யும்போது தான். இப்போ கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு அப்படியே மேலே சூப்பராக கலர்லாம் ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா, அருமையாக.
நம்ம இந்த மாதிரி தான் கெட்டியாக தான் இருக்கும். தொக்கு வந்து கெடாமல் இருக்கணும்னு கெட்டியாக தான் இருக்கணும். இது நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் நம்மளுக்கு டைல்யூட்டாக வேணும்னா நம்ம அந்த டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வாட்டர் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த மாதிரி தொக்குனா இப்படி தான் கெட்டியாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது தொக்கு. பார்த்திங்களா, கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தொக்கு, தக்காளி தொக்கு ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான சைட் டிஷ் இது. சாப்பாட்டிலேருந்து டிஃபன் வெரைட்டி வரைக்கும் எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கலாம் வாங்க, இப்போது எப்படி அது தக்காளி தொக்கும் இதுவும் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. தக்காளி தொக்கு அதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. கலரும் கலர்ஃபுல்லாக சாப் பார்த்தாலே சாப்பிடணுன்ற அளவுக்கு அவ்வளோ டெம்ட் ஆகிற அளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது கொத்தமல்லி தொக்கு இங்கே ரெடி ஆயிடுச்சு. இதை விட என்ன வேணும் சொல்லுங்கள் ஒரு டிஃபனுக்கு? ஃபஸ்ட் கிளாஸாக இது கொஞ்சம் அது கொஞ்சம் வச்சு ஒரு இட்லி தோசை எல்லாம் சாப்பிடும்போது அப்படியே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ், நல்ல கமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். Thanks for வாட்சிங்.